ஏய், என்னடி இது? நான் உன்கிட்ட அவட்ட சொல்லியிருக்கேன், நீ வேலைக்கு போய் எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு. அதே மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு என்னடி மரியாதை?
நான் வேலைக்கு போறதுல உனக்கு என்ன நவி பிரச்சனை? ஏன் நீ எனக்கு பொண்ணு பார்க்கும் போதே நான் சொல்லியிருந்தேன்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேலைக்கு போவேன், அப்பெல்லாம் சரி சரின்னு சொல்லிட்டு இப்போ மட்டும் போகாதுன்னா அது என்ன அர்த்தம்?
இங்கே பாரு, இந்த வீட்டில் நீ வேலைக்கு போய் தான் அடுப்பேன்னு அவசியம் கிடையாது. நான் வேலைக்கு போகிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
இங்க பாரு, நீ ஈகோ வச்சுக்கிட்டு இவ்வளோ இதுவும் பண்ணிட்டு இருக்க சரியா? நான் வேலைக்கு போனாலும் நம்ம குடும்பத்துக்காக தான் பண்ண போறேன். நான் சம்பாதிச்சோன்னு எங்க அப்பா அம்மா கொடுத்துட போறது கிடையாது.
இங்கே பாரு, ஒரு லிமிட் தான் எல்லாமே. நான் சொல்ல கேட்காம தான் கேளு, இல்லைனா உனக்கு அதான் மரியாதை.
டேய், ஏன்டா இப்போ கத்திட்டு கிடக்குற? உனக்கு என்ன இப்போ அந்த பிள்ளை வேலைக்கு போகக்கூடாது அவ்வளோதானே? வர வர எனக்கு முடியல, அந்த பிள்ளையோட தனிப்பட்ட செலவு இருக்கு, எல்லாம் விடு. நாளைக்கு உன் பிள்ளை ஸ்கூலுக்கு போகுது, அந்த செலவு பார்க்கணுமா இல்லையா? இப்படி எல்லா செலவையும் நீ ஒரு ஆளாக பார்த்துருவியா? இன்னைக்கு சூழ்நிலைக்கு ஒரு ஆள் வேலைக்கு போயெல்லாம் பத்தாதுப்பா, ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதான் பிரயோஜனம். சும்மா நான் வேலைக்கு போகல நீ வேலைக்கு போகலன்னு சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை தம்பி. ரெண்டு பேரும் வேலைக்கு போய் முன்னேற வழியை பாருங்கடா.
நான் கடைசியா கேட்குறேன், வேலைக்கு போட்டுமா வேண்டாமா?
உன் இஷ்டம்.